Hi friends, welcome to Sujithra kitchen. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இது என்னடா பொம்மை அப்படின்னு பார்ப்பீங்க. இது பொம்மை இல்லைங்க, ஒரு உண்டியல் தான், மங்கி உண்டியல். இந்த உண்டியல் வந்து ஆல்ரெடி வந்து என்னோடய டைனிங் டேபிள் வீடியோ பார்த்துருந்தீங்க அப்படின்னா அதில் நான் வச்சுட்டு இருந்திருப்பேன். ஃபஸ்ட்டு இதெல்லாம் வந்து ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்கு முன்னாடி இந்த டைனிங் டேபிள் வந்து ஷோக்காக வச்சுருப்பேன். ஆனால் இது வந்து ஒரு உண்டியல். இந்த உண்டியல் அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, என்னுடைய ஹாலில் கொண்டு போயிட்டு இந்த உண்டியலை நான் வச்சுட்டேங்க. நம்ம வீட்டுக்கு குழந்தைங்கள பார்க்க வராங்க இல்லைங்களா, எங்களுடைய கெஸ்ட்டு வந்தாங்க அப்படின்னா அவங்க குழந்தைங்க கிட்ட வந்து அமௌண்ட்டு கொடுப்பாங்க. அதாவது வந்து குழந்தைங்களுக்கு ஏதாவது பிஸ்கெட் வாங்கிக்க சொல்லவோ இல்லை வேறு ஏதாவது திங்ஸு வாங்கிக்க சொல்லவோ குழந்தைங்களுக்கு வந்து கொடுக்குற காசு வந்து இதில் அப்படியே போட்டு போட்டு வச்சிட்டு இருந்தேன். நானுமே இதில் வந்து அமௌண்ட்டு போட்டு வைப்பேங்க. போட்டு வச்சது நான் வந்து இது ரொம்ப நாளாக வந்த உண்டியலை வந்து மறந்துட்டேன். ஏன்னா வந்து அது ஃபுல் ஃபுல்லாக ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த உண்டியல் வந்து நான் மேலே தூக்கி வச்சதுனால எனக்கு ஞாபகமே இல்லை. இன்றைக்கி நான் வந்து டீப் க்ளீனிங் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை ஃபுல்லாக க்ளீன் பண்ணும் பொழுது இந்த உண்டியல் வந்து நான் பார்த்தேங்க. ஆனால் இதில் இருக்கிற அமௌண்ட் எதுவுமே எடுக்கவே இல்லை. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்போ நான் வீடியோலாம் போடலை. அப்போ வந்து இந்த உண்டியலை ஒரு வாட்டி வந்து அன்பாக்சிங் பண்ணியிருக்கேன். அதோடைய உள்ள கீழே வந்து ஒரு மூடி இருக்கும். அந்த மூடியை ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா அன்பாக்சிங் பண்ணி எடுத்துடலாம். அதுக்கப்புறமா இந்த உண்டியலில் வந்து தூக்கி போட எனக்கு மனசில் ஏன்னா இவ்வளோ அழகாக க்யூட்டாக இருக்கு இல்லைங்களா, அதனால் வந்து நான் இந்த மாதிரி வந்து இதில் வந்து ஒட்டி இது மாதிரி ஒட்டிட்டு தான் காசு போட்டு வச்சுட்டே இருந்தேன். அப்போ வந்து எனக்கு ஒரு அமௌண்ட்டு வந்து இதில் போடுறதுக்கு கரெக்டாக இருந்துச்சு. இப்போ இதில் எவ்வளோ தான் இருக்குன்னு எனக்கு தெரியலங்க. இது கண்டிப்பாக வந்து அன்பாக்சிங் பண்ணி பார்க்கணும். இன்றைக்கி வாங்க இதை அன்பாக்சிங் பண்ணி பார்த்துட்டோன்னா, அப்படி சப்போஸ் வந்து இதில் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா இதில் வந்து ஒரு கோல்டு காயின் வாங்கிக்கலாம். இந்த மங்கி உண்டியலில் சேர்த்து வச்ச அமௌண்ட் ஒரு ஞாபகமாக ஒரு கோல்டு காயின் வாங்கிக்கலாம். வாங்க இதில் எவ்வளோ தான் இருக்குதுன்றதை நம்ம பார்த்துடலாம். இதை நான் வந்து ஓப்பன் பண்ணிக்கிறேன். இது எப்படி தான் இருக்குதுன்னு தெரியல, ஓப்பன் பண்ணி தான் நம்ம பார்க்கணும். இந்த மாதிரி ஒரு அழகான உண்டியலெல்லாம் நம்ம வாங்கணும் அப்படின்னா மனசு வராதுங்க தூக்கி போடுறதுக்கு. அது வந்து யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி செல்லோ டேப்பு போட்டு ஒட்டிக்கிட்டீங்க அப்படின்னா அடுத்து கூட உங்களுக்கு யூஸ் ஆகும். இப்போ ஓப்பன் பண்ணிட்டேன். இதில் வாங்க எவ்வளோ இருக்குது அமௌண்ட்டுன்றதை பார்க்கலாம். நோட்டே பழசாகிட்டுருக்குங்க. அந்த அளவுக்கு வந்து இது மறந்துட்டேன். இந்த உண்டியல் இருக்கிறதே எனக்கு ஞாபகமே இல்லை. இன்றைக்கி திடீர்னு க்ளீன் பண்ணும்பொழுது தான் என் கையில் வந்து இது கிடச்சிது. இதில் எவ்வளோ இருக்குது எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன்.
இப்போ வந்து ஓப்பன் பண்ணி எல்லா அமௌண்ட்டுமே உள்ளேருந்து எடுத்துட்டேங்க. இப்போ ஒன்றுமே இல்லை. மண் உண்டியலை விட இந்த பீங்கா உண்டியல் வாங்குனீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பருங்க. ஏன்னா உள்ளே வந்து அந்த ஈரப்பதெல்லாம் இல்லாமல் ரொம்ப க்ளீனாகவே இருக்குது. நம்ம நோட்டுமே வந்து பாருங்கள், அப்படி ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது. வாங்க இப்போ இதில் எவ்வளோ அமௌண்ட்டு இருக்குது அப்படின்றத நம்ம கொஞ்சம் கவுண்ட் பண்ணி பார்த்துக்கலாம். ஏன்னா இதில் வந்து ஒரு கோல்டு காயின் வாங்குகிற அளவுக்கு அமௌண்ட்டு இருந்துச்சு அப்படின்னா இன்றைக்கே கூட வந்து கோல்டு ரேட்டு கம்மியாக இருக்கும்போதே போய் ஒரு காயின் வாங்கிட்டு வந்து வச்சிடலாம். நான் இதில் எவ்வளோ இருக்குதுன்றதை இப்போ நான் கவுண்ட் பண்ணுறேங்க. நான் கவுண்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன். நீங்களும் வீடியோவை ஃபுல்லாகவே பாருங்கள். சிறுகு சிறுகு இந்த மாதிரி வந்து நீங்கள் அமௌண்ட்டு சேர்த்து வச்சுட்டே வந்தீங்க அப்படின்னா எவ்வளோ பெரிய தொகையாக இந்த உண்டியல்லையே எனக்கு கிடச்சிக்குது கிடச்சிருக்கு பாருங்கள். இது வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் நோட்டு வந்து நான் வந்து இன்னும் கவுண்ட் பண்ணலை. இதை வந்து எடுத்து மட்டும் அதை பிரித்து மட்டும் வச்சுருக்கேன். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா இரநூறுபா நோட்டும் ப எடுத்து தனியாக வச்சுக்கலாம். எல்லாருமே மணி சேவிங்ஸ் பண்ணுங்க. யாருக்கிட்டையுமே வந்து போய் எனக்கு கடன் கொடுங்க அப்படின்னு சொல்லி நிற்காதீங்க. ஏன்னா நமக்கு ஃப்யூச்சருக்கு வந்து முக்கியமாக எது தேவைப்படுது அப்படின்னா இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு பணம் தாங்க தேவைப்படுது. பணம் இருந்தால் தாங்க வந்து மதிக்கிறாங்க. அதனால கண்டிப்பாக வந்து நீங்களுமே வந்து இந்த மாதிரி வந்து உண்டியல் தான் வாங்கி வைக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு சின்ன மல்லிகை பாக்ஸில் கூட வந்து நம்ம போட்டு வைக்கலாம். இது இரநூறுபா வந்து இவ்வளோ தான் இருக்குது, அதை தனியாக வச்சிடுறேன். அதுக்கு அடுத்தது நூறுரூபா எவ்வளோ இருக்குதுன்றதை பார்க்கலாம். இது எப்படி நான் சேமித்தேன் அப்படின்னா, இது வந்து பார்த்திங்க அப்படின்னா வீட்டுக்கு வந்து சி குழந்தை பிறந்துருந்தது இல்லைங்களா, அப்போ எல்லாம் வீட்டுக்கு வருவாங்க இல்லையா, அக்கம் பக்கம் இருக்கிறவங்க, அதே போல் வந்து சொந்தக்காரங்கெல்லாம் வருவாங்கல்ல, அவங்க கொடுத்த அமௌண்ட்டு வந்து அப்படியே வந்து ஒரு சேவிங்ஸ் மாதிரி வந்து இந்த மங்கி உண்டியலில் நான் போட்டு வச்சேங்க. போட்டு வச்சுட்டு அதுக்கு அடுத்தது கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு எப்போல்லாம் கையில் வந்து அப்போல்லாம் வந்து அந்த உட்டன் உண்டியல் நான் வாங்கலை. உட்டன் உண்டியல் வாங்காதனால ஐநூறுரூபா நோட்டெல்லாம் அதில் போட்டு வச்சுக்கிட்டே வருவேன் நான். அதே போல் வீட்டுக்கு வரவங்க கொடுக்குறது, நானுமே வந்து என் கையில் கிடைக்கிற காசு, அப்புறம் எங்கள் ஹஸ்பண்ட் போட்டு வைப்பாங்க, இந்த மாதிரி போடுற காசு தான் வந்து இன்றைக்கி வந்து இது பெரிய தொகையாக வந்து நிற்கும் நான் நினச்சி பார்க்கல. ஆனால் இந்த உண்டியல் இருக்கிறதே நான் மறந்துட்டேங்க. இது என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, இதை நான் வந்து ஏதோ ஒரு இடத்துல வந்து நான் கொண்டு போய், அதான் நம்ம மறைவான இடத்துல தான் வைக்கணும்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த மாதிரி வந்து ஒரு மறைவான இடத்துல கொண்டு போய் நான் வச்சுட்டேன். அந்த மாதிரி வச்சதுனாலவோ என்னவோ எனக்கு ஞாபகமே இல்லாமல் போயிடுச்சு. இன்றைக்கி வீடு வந்து டீப் கிளீனிங் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி டீப் கிளீனிங் பண்ணும்பொழுது பார்த்தீங்க அப்படின்னா இந்த மங்கி உண்டியலில் வந்து நான் போட்ட எனக்கு ஞாபகம் இருந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த உண்டியல் வந்து நிறைஞ்சிருக்குது, பணமே போட முடியல. சரி இன்றைக்கி ஓப்பன் பண்ணி அன்பாக்சிங் பண்ணியே பார்த்துடலாம் அப்படின்றதுக்காக தாங்க இன்றைக்கி நான் ஓப்பன் பண்ணது. பார்த்தாவே எங்களுக்குமே ஒரு ஷாக்கிங் தாங்க, இவ்வளோ அமௌண்ட்டு வந்து இவ்வளோண்டு உண்டியலில் சேர்ந்துருக்கோமா அப்படின்ட்டு. இந்த உண்டியல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ பணம் வேணாலும் போடலாம். ஆனால் இந்த அளவுக்கு நான் போட்டு வச்சிருக்கிறது ஃபுல்லாகவே நிறைஞ்சி போச்சு. இதோடைய கெப்பாசிட்டி இவ்வளோ தான், போட்டது நிறைஞ்சிடுச்சு.
இந்த மாதிரி உண்டியல்லாம் கொஞ்சம் வாங்கி வச்சுட்டு குழந்தைங்களுக்குமே வந்து பழக்கத்தை சொல்லி கொடுங்கங்க. உண்டியல் பழக்கம் வந்து நமக்கு ரொம்ப நல்லது. அந்த மாதிரி வந்து குழந்தைங்களுக்கு நம்ம சொல்லி கொடுத்தோம் அப்படின்னா மணி வேல்யூடு என்னன்றது குழந்தைங்களுக்குலாம் தெரிய வருங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ இருக்குது அப்படின்றத நம்ம கவுண்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த வீடியோலேயே பார்த்துக்குங்க. ஃபைவ் ஹண்ட்ரட் எவ்வளோ இருக்குது, டூ ஹண்ட்ரட் எவ்வளோ இருக்குதுன்னு நான் கவுண்ட் பண்ணிவிட்டு சொல்கிறேன். ஏன்னா லாங் வீடியோவாக போயிடுச்சு அப்படின்னா யாருமே பார்க்க மாட்டேறீங்க. இப்போ நான் கவுண்ட் பண்ணிவிட்டு நான் உங்கள் லைனுக்கு வரேன். இப்போ நான் கவுண்ட் பண்ணி பார்த்துட்டேங்க. ஐநூறுரூபா நோட்டு இருபத்தி நாலு நோட்டு வந்து பன்னெண்டாயிரரூபா இருக்குது. இரநூறுபா நோட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா அஞ்சு நோட்டு வந்து ஆயிரத்தி இரநூறுபா இருக்குது. நூறுரூபா நோட்டு வந்து எட்டு நோட்டு வந்து எட்நூறுபா இருக்குது. ஐம்பது ரூபா நோட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆறு நோட்டு வந்து முந்நூறுரூபா இருக்குது. இருபது ரூபா நோட்டு ஏழு நோட்டு வந்து நூற்றி இருபது ரூபா இருக்குதுங்க. அப்போ டோட்டலாக மொத்தம் எவ்வளோ அப்படின்னா பதினாலாயிரத்தி நானூற்றி இருபது ரூபா டோட்டலாக இருக்குதுங்க. கண்டிப்பாக வந்து இது ஒரு கோல்டு காயின் வாங்கலாம். பாருங்கள், நான் ரெண்டு வருஷமாக கவனிக்காத ஒரு உண்டியலில் இருந்த காசே வந்து இவ்வளோ இருக்குது அப்படின்னா, ஏன்னா இதோட சின்ன உண்டியல் தானே, இதோட கெப்பாசிட்டி இவ்வளோ தானே நம்ம சேர்க்க முடியும். அதனால தாங்க இதில் பதினாலாயிரம் ரூபாய் இருக்குது. வேறு அந்த மர உண்டியல்லாம் நான் வச்சுருக்கேன் இல்லைங்களா, அதில் இந்த ரெண்டு வருஷத்தில் நம்ம சேர்த்தோம் அப்படின்னா இன்னும் கூட பெரிய தொகையை எடுத்துருக்கலாம். இது சின்ன உண்டியலுன்றதுனால பதினாலாயிரத்தி நானூற்றி இருபது ரூபாய் இருக்குது. ஒரு உண்டியலை வந்து கவனிக்காமல் விட்ட இடத்துலையே வந்து அந்த உண்டியல்லே இவ்வளோ பணத்தை நம்மளால் சேமிக்க முடியுது அப்படின்னா, அது போல் தாங்க நான் சொல்கிறேன், மணி சேவிங்ஸுன்றது வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியங்க. இப்போ இப் இப்போ வந்து மே மாதம், அதுக்கு அடுத்தது வந்து ஜூன் ஸ்டார்ட் ஆகிட்டோன்னே எல்லாருமே வந்து குழந்தைங்களுக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கு ஆரம்பிப்போம். இந்த மாதிரிலாம் நம்ம சிறுக சிறுக போட்டு சேர்த்து வச்சோம் அப்படின்னா ஃபீஸ் கட்டுறதுக்கோ எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும் இல்லைங்களா. அதுக்கு தான் நான் சொல்கிறேன் மணி சேவிங்ஸ் பண்ணுங்க அப்படின்ட்டு. வாழ்க்கையில் வந்து நம்ம ஏதாவது ஒன்று சாதிக்கணும் அப்படின்னா நம்ம வந்து சிறு ஒரு சின்ன விஷயம், ஒரு சி சிறுக தொ சிறு தொழிலை கூட நம்ம செய்யலாங்க, எடுத்து செய்யலாம். ஒரு சின்ன ஒரு பார்ட் டைம் ஜாப் மாதிரி கூட செஞ்சோம் அப்படின்னா அதில் வர அமௌண்ட்டை வந்து இந்த மாதிரி உண்டியல் சேவிங்ஸ் பண்ணுறதோ, இல்லை வேறு ஏதாவது வந்து டிஜி கோல்டில் சேவ் பண்ணுறதோ, வேறு ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து நம்ம சேவ் பண்ணிக்கிட்டே தாங்க இருக்கணும். அந்த மாதிரி பண்ணோம் அப்படின்னா நம்மளோட லைஃப் வந்து ரொம்ப பிரைட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ வந்து நிறைய பேர் பார்க்கல. அந்த வீடியோவில் கூட நான் டீட்டெயிலாக வந்து எப்படி சிக்கனமாக இருக்கணும், எப்படி வந்து மணி சேவிங்ஸ் பண்ணணும் அப்படின்றத டீட்டெயிலாகவே நான் சொல்லியிருப்பேன். அந்த வீடியோவை கூட நான் நீங்கள் போய் பாருங்கள், உங்களுக்கு புரிய வரும். அதோடைய கண்டினியூட்டி கூட அடுத்த வீடியோவாக நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இப்படி தாங்க நம்ம சேவிங்ஸ் வந்து பண்ணணும். நம்ம வந்து யாருக்கிட்டேயும் போய் நிற்காம நம்மக்கிட்ட இருக்கிற காசை வந்து ஏதாவது ஒரு வகையில் வகையில் வந்து நம்ம வேலை பார்த்து ஏதோ ஒரு சின்ன சின்ன ஒரு தொழில் பண்ணி அதில் போட்டு வைக்கிற ஒரு காசே வந்து ஒரு பெரிய தொகையாக வந்து நிற்குங்க. சிறு துளி பெருவெள்ளம் மாதிரி தான் நமக்கு வந்து சேரும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்களும் மணி சேவிங்ஸ் பண்ணணும் அப்படின்றதுக்கு உங்களை மோட்டிவேட் பண்ணணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ உங்களுக்கு நான் போஸ்ட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா எனக்கு லைக் கொடுத்துடுங்க, பார்த்துட்டு அப்படியே போயிடாதீங்க.
உங்களோட லைக்கு உங்களுடைய கமெண்ட்ஸும் தான் எனக்கு மோட்டிவேஷ்னலு. என்ன நானே தான் மோட்டிவேட் பண்ணிக்கிறேன். அது மாதிரி வந்து உங்ககிட்ட இருந்து வர படிக்கிற ஒரு ஒரு கமெண்ட்டுமே எனக்கு மோட்டிவேஷ்னல் தான். லைக் கொடுக்க மறந்துடாதீங்க, லைக் கொடுத்துட்டு போங்க. நீங்களுமே வந்து இந்த மாதிரி சேமிக்கணுன்றது நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.